இன்று ஒரு தகவல். வெள்ளரி. கோடையில் அதிக வியர்வை உடலில் இருந்து வெளியேறும்போது கடுமையான நீரிழப்பு ஏற்படும். இதனால் சோர்வு, மயக்கம் போன்றவை ஏற்படலாம். வெள்ளரிக்காய் தொண்ணூத்தைந்து சதவீதம் தண்ணீரால் ஆனது. இது எலக்ட்ரோலைட் என்னும் தாதுக்கள் நிறைந்து காணப்படுவதால் உடலானது நீர் இழப்பை தடுக்கிறது. வெள்ளரிக்காயை புதினாய் கலந்த தண்ணீருடன் சேர்த்து உண்ணும்போது உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். வெள்ளரியில் காணப்படும் சில பண்புகள் புற்றுநோய் எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளன. அவை புற்றுநோய் மற்றும் புற்றுநோய்க்கு முந்தைய செல்களின் வளர்ச்சியை தடுக்கின்றன. வெயில் காலத்தில் இரத்த அழுத்தத்தை தடுத்து உடலில் ஏற்படும் வீக்கம் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பாதிப்புகளை தடுக்க வெள்ளரியில் இருந்து பொட்டாசியம் உதவுகிறது. வெப்பத்தின் காரணமாக கண்கள் வறட்சி அடைஞ்சு உலர்ந்து போகலாம். வெள்ளரி துண்டுகள் கண்களின் மேல் சிறிது நேரம் வைத்திருந்தால் கண்களின் வறட்சி நீங்கி கண்கள் ஒளி பெறுகின்றன. வெள் வெள்ளரிக்காய் நார்ச்சத்தையும் கொண்டுள்ளது. இது இரத்தத்தின் சர்க்கரை அதிகரிக்கும் வேகத்தை குறைக்க உதவும். இதில் குக்கர் பிட்டா என்ற வேதிப்பொருளும் உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த தூண்டுகிறது. வெயில் காரணமாக ஏற்படும் தோல் எரிச்சலை தடுக்க வெள்ளரி துண்டுகளை தடவலாம். வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய் தவிர்க்கக்கூடாத ஒன்று. வெயில் காலங்களில் தினசரி வெள்ளரிக்காய் பயன்படுத்துங்கள். கோடை வெயிலிலிருந்து நம்மை நாம் பாதுகாக்க முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். சித்தர் பூமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் சித்தர் பூமி.